மொழி என்கிற வகையிலே இந்தி மொழியை திணிப்பு, நிதி பகிர்விலே ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்யக்கூடிய சூழ்நிலையும், அதேபோல நாடாளுமன்ற தொகுதியினுடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய கழக இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் சகோதரர் உதயநிதி அவருடைய அறிவிப்பதற்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற, அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற நம்முடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர், குறிப்பாக தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு, அதே போல இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்கிற வகையில் மூன்று முறை இந்த தொகுதியில வேட்பாளராக இருந்த பொழுது வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற உறுப்பினராகவும் அதே போல அமைச்சராக பொறுப்பேற்கிற வகையிலே அரசியலிலே ஒரு மேன்மைத்தன்மை உருவாக்கி தந்தவங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்களோடும் அதே போல நம்முடைய கழக தலைவரோடும் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்த இல கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற காலகட்டத்திலே மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை வழங்கியதில் உங்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது என்பது இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசிய அனைவரும் இன்றைய சூழ்நிலை பற்றி, அரசியல் சூழ்நிலை, குறிப்பாக ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறது, அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு பிரதமர் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்களோடும் அதே போல நம்முடைய கழக தலைவரோடும் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்த இலக்க கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற காலகட்டத்திலே மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை வழங்கியதில் உங்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது என்பது இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற இங்கே பேசிய அனைவரும் இன்றைய சூழ்நிலை பற்றி, அரசியல் சூழ்நிலை, குறிப்பாக ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறது, அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு பிரதமராக பொறுப்பேற்ற திரு மோடி அவர்கள் நமக்கு தர வேண்டிய நிதி ஆதாரத்தை சரியாக வழங்குவதில்லை. வெள்ள நிவாரண நிதி என்கிற வகையில், வறட்சி நிவாரண நிதி என்கிற வகையில் தொகை வேண்டும் என்று அனுப்பினால் அதற்கு எந்தவித தொகையும் வழங்குவதில்லை. என்றைக்கும் இடையில தடையாக இருந்ததில்லை. எனவே அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ந்து அந்த போராட்டங்கள் நடைபெற்று அந்த போராட்டத்தை தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்ட மண் இந்த மண் தமிழ்நாடு. எனவே அப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கூட அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு, குறிப்பாக நாடாளுமன்றத்துடைய மைய மண்டபத்தில் நின்று இரு கரத்தையும் உயர்த்தி, இரு கரங்களையும் உயர்த்தி, தயவு செய்து பிற மொழியை, குறிப்பாக இந்தி மொழியை தமிழ்நாட்டை திணிக்காதீர்கள், மற்ற மாநில மக்கள் விரும்புகிறவரை அந்த மாநிலத்தில் மக்கள் மீது திணிக்காது என்று கேட்டுக்கொண்டார். அதனால் இன்றைக்கு உடன்பாடு ஏற்பட்டு இரு மொழிகள், ஆங்கிலம் பொது மொழியாகவும் அதே போல் அந்தந்த மக்கள் தாய்மொழி அந்த மாநிலத்துடைய மொழியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழியாகவும் இருக்கும் என்று உத்தரவாதம் தரப்பட்டது. ஆனால் இடையிடையே இதை மீறுகிற சூழ்நிலை. எனவே அந்த வகையில இன்றைக்கு மீண்டும் அது அந்த பணி துவங்கி இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு கண்டித்திருக்கின்றார்கள். அனைத்து கட்சி கூட்டத்தையும் போட்டு இன்றைக்கு தொகுதி வரைமுறையை கூட குறைகிறது என்கிற வகையில தொகுதியை குறைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது என்று சொன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் துணை துறை தமிழரசு அவர்களே, தாராபுரம் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அவர்களே, குளத்துப்பாளையம் பேரூர் கழக செயலாளர் திரு கே கே துரைசாமி அவர்களே, மூலனூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு பழனிசாமி அவர்களே, திரு சுரேஷ் அவர்களே, சின்னக்காம்பாளையம் பேரூர் கழக செயலாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்களே, உத்தரவாதி பேரூர் கழக செயலாளர் திரு அன்பரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நீங்க எனக்கு பின்னால் சிறப்பு தலைவர்களே, பேரூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினர்களே, மற்றும் ஏனைய உள்ளாட்சி அமைப்பின் கிராமப்புற பகுதி உள்ளாட்சி அமைப்பினுடைய முன்னாள் மக்கள் பிரதிநிதிகளே, இங்கே திரளாக குழுமியிருக்கின்ற பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த வட்ட கடந்த காலத்தில் குறிப்பாக தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு, அதே போல இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்கிற வகையில் மூன்று முறை இந்த தொகுதியில வேட்பாளராக இருந்த பொழுது வெற்றி பெறச் செய்து சட்டமன்ற உறுப்பினராகவும்.
சட்டமன்ற தொகுதியுடைய பார்வையாளர் கணேஷ் அவர்களே, அண்ணன் முத்துக்குமார் அவர்களே, அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி அவர்களே, அண்ணன் பெரியசாமி அவர்களே, அண்ணன் சக்திவேல் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டுகிறேன்.
பாட்டிமா அப்படியே இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. வந்தோம் கூட்டத்தை போய் சட்னி சுட சுட செஞ்சு கொடுக்கணும். அவருக்கு வேற தேங்காய் சட்னி கேட்பாரா புளி சட்னி கேட்பாரான்னு வேற தெரியல. அந்த மாதிரி மனநிலை எல்லாருமே பெண்கள் இருக்கிறீங்க. நாம இந்த கூட்டத்திற்கு வந்தோம் கலைஞ்சு போனோம் அப்படிங்கிறது மட்டும் இருக்கக்கூடாதுங்க. இதைத்தான் மாண்புமிகு இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உங்க வீட்டு செல்ல பிள்ளை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அழகா கேட்டார் ஒன்றிய அமைச்சர்கிட்ட.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரா என்று எண்ணிப்பார்கள். சசிகலா காலில் விழுந்து ஊதி போய் முதல்வரானவர். சசிகலா காலையை வார காலி விட்டவர் தான் எடப்பாடி அவர்கள். அவர் மக்களால் தேர்தல் பதினோரு தேர்தலில் இதுவரைக்கும் தோற்றிருக்கார். பதினோரு தேர்தலில் நம்ம தளபதி அவர்கள் வென்றிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி அவர்கள் தோல்விட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் இருநூறுக்கு இருநூறு வெற்றி பெற வேண்டும், இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு வெற்றி பெற வேண்டும் என்று தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கார். வரலாறு படைப்போம். அதே போல தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் நம் வரலாறு படைக்கின்ற வகையிலே நீங்கள் அனைவரும் அன்றைக்கு தலைவர் அவர்களுடைய கருத்தை பலப்படுத்துகின்ற வகையிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். இன்று முதல் அந்த செயலை செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த நாட்டினுடைய மோடி அவர்களுக்கு பாடம் போற்றுவோம். என்றைக்கும் தமிழ்நாட்டிலே இந்தியை திணிக்க முடியாது என்பதை தளபதி அவர்கள் இருக்கும் வரை, இன்னும் அவருடைய வாரிசுகள், இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை இந்தியை தமிழ்நாட்டிலே திணிக்க முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாகம்மாள் ஏடிஎம்கேலிருந்து விலகி நாகம்மாள், கருப்பாயி, முருகாத்தாள், ஜோதிமணி, பழனியம்மாள், பி பழனியம்மாள், நாகம்மாள், வனபாக்கியம், சுமதி, பூங்கொடி, கார்த்திக், ஈஸ்வரன், சர்மிளா, மகாலட்சுமி, கௌசல்யா, சின்ராசு, ரமேஷ், ரேணுகா, ராஜாமணி, ராமன் ஆகியோர் திமுக திமுகவில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். அடுத்தபடியாக பகுத்தறிவாளர், அடுத்தபடியாக பிஜேபியின் மாவட்ட.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.